இனிமே முடியே வளராதுன்னு நினைக்கிறவங்க கூட ஆச்சரியப்படுற அளவுக்கு முடி வளரும். ஒரு பூ போதும். முடி உதிர்வு அதிகரித்தால் அதன் காரணம் பலவாக இருக்கலாம். ஊட்டச்சத்து குறைவு, மன அழுத்தம், மாசு, அதிக ரசாயன பொருட்கள் பயன்படுத்துதல் போன்றவை. இதனை தடுக்கவும் புதிய முடி வளர்ச்சியை ஊக்கப்படுத்தவும் இயற்கை மூலிகைகள் மிகச் சிறப்பாக செயல்படுகின்றன. செம்பருத்தி பூவும் இலைகளும் தலைமுடிக்கு தேவையான முக்கிய ஊட்டச்சத்துக்களை வழங்கி வேர் வலிமையை அதிகரிக்கின்றன. இது புதிய முடிகளை முளைக்கச் செய்யும் திறனும் கொண்டிருக்கிறது. செம்பருத்தியுடன் வெங்காயம் சேர்க்கப்படும் போது பலன் இரட்டிப்பாகிறது. வெங்காயத்தில் உள்ள சல்பர் கூறு தலை சருமத்தில் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி முடியின் செயல்பாட்டை தூண்டுகிறது. இதனால் உதிர்ந்து பலவீனம் அடைந்த முடி மீண்டும் உறுதியடைந்து வளரத் தொடங்கும். மேலும் வெங்காயச்சாற்றில் இருக்கும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் பொடுகு மற்றும் தலைச்சரும அழற்சியை குறைக்கின்றன. ஏழு செம்பருத்தி பூ, பதினைந்து செம்பருத்தி இலை மற்றும் எட்டு சின்ன வெங்காயத்தை தோல் சீவி நறுக்கி மிக்சியில் சிறிதளவு நீருடன் நன்றாக அரைக்க வேண்டும். பேஸ்டை முடி வேர் முதல் நுனி வரை தடவி இருபது நிமிடங்கள் ஊறவிடவும். அதன் பிறகு தண்ணீரால் சுத்தம் செய்ய வேண்டும். இதனை வாரத்திற்கு இரண்டு முறை பயன்படுத்தினால் முடி உதிர்வு தெளிவாக குறைந்து அடர்த்தியான வளர்ச்சி காணப்படும். இது மாஸ்க், முடி உலர்ச்சி, முறிவு, தலைச்சரும எரிச்சல் போன்ற பிரச்சனைகளுக்கும் நல்ல பலன் தருகிறது. எந்த ரசாயனமும் இல்லாததால் பாதுகாப்பாக பயன்படுத்தலாம். தொடர்ந்து சில வாரங்கள் பின்பற்றி வரும்போது முடி மென்மையாகவும் வலிமையாகவும் இயற்கையான அடர்த்தியுடன் நீளமாகவும் வளரும்.
ஒரு ஏழுல இருந்து எட்டு செம்பருத்தி பூ எடுத்துக்கோங்க. நீங்க ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சாலும் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லை ட்ரையாக கூட ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது செம்பருத்தி இலை ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு செம்பருத்தி இலை எடுத்துக்கோங்க. ஹேரோட லென்த்தை பொறுத்து நீங்க இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா குறைச்சிக்கலாம். அதுக்கு அடுத்தது சின்ன வெங்காயம் ஒரு எட்டு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் தோல் உரிச்சு சேர்த்துக்கலாம். செம்பருத்தி பூ நம்ம ஹேர் க்ரோத்தை ப்ரொமோட் பண்ணி ஹேர் ஃபாலை கண்ட்ரோல் பண்ணி டேண்ட்ரஃப், ஸ்கேல்ப் இச்சிங், ஹேருக்கு நல்ல ஒரு ஷைனிங்கையும் ப்ரீமெச்சர் கிரே ஹேர் ப்ராப்ளத்தையும் கிளியர் பண்ணி கொடுக்கும். செம்பருத்தி பூவோட இதழ்கள் மட்டுமே சேர்த்துக்கலாம், செம்பருத்தி இலையும் சேர்த்துக்கலாம். அது ஹேர் ரூட்ஸை நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணி நேச்சுரலாக நம்ம ஹேருக்கு நல்ல ஒரு கண்டிஷனிங்காக இருக்கும். நீங்கள் ஷாம்பே போட தேவையில்லை, இந்த ஒரு ஹேர் பேக் மட்டும் போட்டு வாஷ் பண்ணி பாருங்க. ஹேர் நல்லா ஷைனிங்காகவும் இருக்கும். ஹேர்ல இருக்கக்கூடிய ஆயில் எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணி ஹேரை நல்லா க்ளீனாக வச்சுக்கும். சின்ன வெங்காயமும் சேர்த்து இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து எல்லாத்தையுமே ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். கண்டிப்பாக இந்த ஹேர் பேக் போடுறதுக்கு முன்னாடியே ஆயில் ஸ்கேல்ப் அண்ட் ஹேர் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா இந்த பேக் யூஸ் பண்ணி பாருங்க. நல்லா அரைச்சதுக்கு அப்புறமா ஒரு பவுலில் நான் எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன். ஸ்கேல்ப் அண்ட் ஹேர் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணாவே போதும். ஹேர் பார்க்க அவ்வளோ ஷைனிங்காக இருக்கும். இது சொன்னா புரியாது, கண்டிப்பா நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்க. ரிசல்ட்ஸ் கண்டிப்பா ஃபீல் பண்ணுவீங்க.